இன்னைக்கு என்னமா லஞ்ச் ஸ்பெஷல்?
இன்னைக்கு வேர்க்கடலை சாதம் செஞ்சு காட்ட போறேன் நம்முடைய நேயர்களுக்காக. அஹ் நேத்து ஹெரிடேஜ் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்ல, அங்க லக்ஷ்மின்னு ஒரு ரிசப்ஷனிஸ்ட் இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்க ரெசிபிஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ரொம்ப ஈஸியா நீங்க செஞ்சு காட்டுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அவங்களுக்காக இது ஸ்பெஷலா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வேர்க்கடலை சாதம். வாங்க எப்படி பண்றதுன்னு உங்களுக்கும் சொல்லித்தரேன்.
இந்த வேர்க்கடலை மிக்ஸை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு டக்குன்னு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு, ரெண்டு கைப்பிடி அளவு பச்சை வேர்க்கடலை, ரெண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, நெல்லிக்காய் அளவு புளி, கலருக்கு நாலு பேடிகை மிளகா, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்து வறுத்துக்கிட்டே வாங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. கடைசியாக கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஆறுன பிறகு உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தர தரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வடசட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, எள்ளு, மஞ்சத்தூள், ஒரு பச்சை மிளகாய் தாளிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துடுங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய கரண்டி சாதத்தை போட்டு கிளறிட்டு சுவைக்கு தகுந்த மாதிரி அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்து கிளறிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவுனா வேர்க்கடலை சாதம் ரெடி.
சூப்பரா இருக்குங்க.